திடீர்னு வருவாங்க, ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் கை விடுவாங்க. என்ன எச்சி துப்புறது மூஞ்சில, பேசிட்டே இருப்பான். வந்து ரேட் கேட்பான். நாங்கள் சொல்லும் போதே என்ன நீ இப்படி மொனையா பேசுற, உங்க அம்மா அப்படின்ட்டு சாம்பார் பாக்கெட் அந்த மாதிரி கொண்டு எறிவானுங்க. பேசிட்டு இருக்கும் போதே மூஞ்சில எச்சி துப்புறது, ஓடிடுவானுங்க. ஆக்சுவலி நான் வந்து வேற ஒரு இடத்துல இருந்தேன். அங்கே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு டார்ச்சராக இருக்கும். ரொம்ப ஒரு ஜெயில் மாதிரி. பசங்களால நிறையா தொல்லை வந்துச்சு. கத்தி காமிச்சு மிரட்டுறது. ஒரு நைட்டில் ஒரு டைமில் நிற்போம். அவங்க வந்து வெளியே எங்கேயாச்சும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க அந்த அந்த ஹெட் வந்து அவங்க போயிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் கரெக்டாக வருவானுங்க. கத்தியை காமிச்சு அந்த ரோட்லேயே ஓட விடுவாங்க. ஆக்சுவலி அங்கே ஒரு கேட் மாதிரி இருக்கும். அந்த கேட்டில் நாங்கள் ஜம்ப் பண்ணி தான் நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போய் தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அவனோட வெளியே அவங்கள்ட்ட காசு கொடுக்கும்போது இந்தாங்கம்மான்னு கொடுப்பான். உள்ளே வந்து அவன் பிஹேவியரே டோட்டலாக சேஞ்சாக இருக்கும். சரி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணும்போது ஃபோர்ஸ் பண்ணி அடித்தான். அப்போது ரொம்ப நேரம் உள்ள வாக்குவாதம் அவனுக்கு எனக்கும் போச்சு. என்ன ஏன்டா நீ அடிக்கிற, இந்தாடா உன் காசு, நீ தூக்கிட்டு போடா, நான் பண்ணதை நான் ஃப்ரீயாக கூட ஏதாவது நினச்சிக்கிறேன்டா அப்படின்ட்டு நான் காசையுமே கொடுத்து காசையும் வாங்கிட்டு 4 அடி அடிச்சுட்டும் போனான். இப்போது ஒரு நாளைக்கு 5000 10,000 சம்பாரிச்சு கொடுப்போம். ஆனால் அந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு கூட இருக்காது.
ஒரு நாளைக்கு ஒரு 5000 10,000 ரூபாய் வரைக்கும் நான் சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னா அத்தனையுமே அவங்க வாங்கிக்குவாங்களா? இல்லை உங்களுக்குன்னு தர்றது உண்டா?
இல்லை இல்லை, எங்களுக்குன்னு ₹1 கூட இல்லை தரமாட்டாங்க. மேனிட்டரியான விஷயம்னா ஒரு சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு அதுவுமே வாங்கினா கூட காசு தரமாட்டாங்க. 5 பேருக்கு 20 ரூபா டூத் பேஸ்ட் வாங்கி இந்தாங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. அந்த வீட்டில் ஒரு 5-6 பேர் இருப்பாங்க.
நீங்க யாருமே கேட்க முடியாதா? அந்த சூழ்நிலையில கேட்டா என்ன நடக்கும்?
கேட்க முடியாது. கேட்டால் சண்டை தான் வரும். கைத்தட்டி சவுண்டு போட்டு நான் வாங்க மாட்டேன். சாஃப்டாக கேட்பேன். கொடுங்க ப்ரோ, இல்லைன்னா கொடுங்க அக்கா அப்படின்னு தான் கேட்பேன் மேக்ஸிமம். நான் கேட்பேன், நான் ரூடாக பேசல ப்ரோ, நீங்கள் ஏன் ப்ரோ பேசுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உம்மா உனக்கெல்லாம் காசு கொடுக்குறதே பெருசு, நீ வாய் வேற பேசுறியா? நின்ன ரோட்லேயே வந்து இப்போ நான் வந்து பேகு போட்டு ஐடி கார்டு போட்டு அந்த ரோட்டில் நான் நடந்து போகும்போது எனக்கு நல்லா ஹாப்பியாக இருக்குது. அந்த ரோட்டில் நின்ன ரோட்லேயே நம்ம படிக்கிறோம், கிராஸ் பண்ணி போகிறோன்றது ரொம்ப.
வணக்கம் கிருத்திகா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம். நான் இப்போது now I am doing BEd first year படிக்கிறேன்.
Okay, BEd first year. BEd தான் படிக்கணும் அப்படின்றது ஆர்வமா இருந்ததா, இல்லை சின்ன வயசுல இருந்து என்ன கனவெல்லாம் இருந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலி அம்மா வீட்டு சைடு வந்து அம்மா வந்து டீச்சர் தான். தாத்தாவுமே வந்து ஹெச்எம்மாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஸோ எனக்கு அது ஜீன் வைஸாகவே எனக்கு வந்து அது டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும்னு ஆசை. சின்ன வயசுலேருந்தே ஆசை, ஃப்ரம் பர்த்லேருந்து. அது வந்து இப்போது ரீசெண்டாக கொஞ்சம் கேப் விட்டதில் ரொம்ப வெக்ஸ் ஆகி படிக்க முடியாதுன்னு நிறையா நாள் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆயா மூலியமாக கேட்டு ஒரு காலேஜில் வந்து சீட் கொடுத்தாங்க. ஸோ அது மூலியமாக இப்போ நல்லபடியாக பிஎட் போயிட்டுருக்கு. இப்போது
இப்போ எவ்வளோ ஹாப்பியா இருக்கு? ஏன்னா நம்ம நினைச்ச கனவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
சந்தோஷமாக தான் இருக்குது.
Actually I am a prostituter தான். நான் வந்து நின்ன ரோட்லேயே வந்து இப்போ நான் வந்து பேகு போட்டு ஐடி கார்டு போட்டு அந்த ரோட்டில் நான் நடந்து போகும்போது எனக்கு நல்லா ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த ரோட்டில் நைட் டைமில் நான் நிற்பேன். அந்த சைடு பார்க்குறவங்க கடைகள்லாம் இருக்கும். இப்போ நான் அந்த பகல் டைமில் அந்த கடைகளை கிராஸ் பண்ணி நான் போகிறேன், அவங்க பார்க்குறாங்க. பேக் போட்டிருக்கேன், ஐடி கார்டு, யூனிஃபார்ம் இது. ஸோ போட்டு போகும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த ரோட்டில் நின்ன ரோட்லேயே நம்ம படிக்கிறோம், கிராஸ் பண்ணி போகிறோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து ஆயா தான். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆயா படிக்கணும் ஆயா, நான் பிஎட் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஆயா, சேர்த்து விடுங்கன்னு ஒரு வார்த்தை ஒரே ஒரு நாள் சொன்னேன். நெக்ஸ்ட் டேவே வந்து கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் ப்ரைவேட் காலேஜில் தான் அப்போதைக்கு சீட் எதுவுமே கவர்மெண்ட்டில் இல்லை. ஸோ திடீர்னு தான் சேரணும்னு சேர்ந்தோம். இப்போ வரையும் ஓகேவா போகுது.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் அந்த எந்த இடத்துல வந்து இங்க Pr@stitution அப்படின்னு ஒரு ஆக்டிவிட்டி இருந்ததோ, அதே வழியில நடந்து போறேன். இன்னைக்கு படிக்கிறதுக்காக போறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கும்போது, நீங்க முன்னாடி உங்கள பார்த்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு உங்கள தெரியும் இல்லையா? அவங்க யாராவது உங்ககிட்ட பேசுறது உண்டா? எவ்வளவு பெருமைப்படுறாங்க? இல்ல எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க?
ஆக்சுவலி நான் வந்து வேற ஒரு இடத்துல இருந்தேன். அங்கே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு டார்ச்சராக இருக்கும், ரொம்ப ஒரு அன்செக்யூராக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் நான் இங்கே வந்தேன். ஆக்சுவலி அங்கே எப்படின்னா, இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அது ஒரு இது மாதிரி ஜெயில் மாதிரி. ப்ராஸ்டியூஷன் தான் பண்ணுவேன். நைட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு கூப்பிட்டு போவாங்க. நான் காலையில் 5 மணிக்கு தான் கூப்பிட்டு வருவாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு லைஃப். அங்கே என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுமே வந்து எஜுகேட்டட் தான், அவங்க டபுள் டிகிரி இந்த மாதிரி முடிச்சிருக்காங்க. பட் எனக்கு அங்கே இருக்கவுமே எனக்கு பிடிக்கல. அப்போ நான் எங்கள் ஆயாட்ட வந்து, நான் இங்கே இருக்க ஆயாட்ட வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னேன், இங்கே இருக்க எனக்கு பிடிக்கல ஆயா, எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. ப்ளஸ் அங்கே நிறையாவுமே அந்த தாழ்வு அப்படி குறைச்சி பேசுகிறதுமே உண்டு அங்கே. இப்படி உட்காரு, அப்படி உட்காரு, உட்கார்றதுல கூட அப்படி சொல்லுவாங்க. ரொம்ப எனக்கு அது பிடிக்காம இருந்துச்சு. அப்போ நான் ஒரு நாள் ஆயாட்ட பேசினேன், இப்படிலாம் நடக்குது ஆயா, எனக்கு பிடிக்கல, நான் உங்ககிட்ட வந்துடுறேன் ஆயா அப்படின்னு சொல்லவும், நான் அவங்க ஒன்றுமே சொல்லல, வாமா செல்லம் வா, வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் போட்ட ட்ரெஸ்ஸோடு வந்தேன். அப்புறம் அவங்க வந்து ஆயா வந்து பேசிக்கிட்டாங்க அவங்ககிட்ட, இந்த பாப்பா வந்து என்கிட்ட வந்துருச்சு, நான் படிக்க வச்சுக்கிறேன், நீங்கள் எதுவுமே எதுவும் இந்த விஷயத்தையும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரையும் நல்லபடியாக போகுது.
இப்போ உங்க எந்த வயசுல வீட்ட விட்டு வெளிய வந்தீங்க? அப்ப வந்து ஏதாவது சண்டை அந்த மாரி ஒரு சூழ்நிலை இருந்ததா? இல்ல சொல்லாம கொள்ளாம நீங்களே?
ஆக்சுவலி நான் வேலைக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு தான் வந்தேன். அம்மா அப்பாட்ட வந்து காலேஜ் முடிச்சிட்டேன், பிஏ முடிச்சுட்டு ஒரு 1 மந்த் வீட்டில் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். வரவும் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லவும் ரொம்ப எல்லார் வீட்டில் போகலான்னு திட்டினாங்க. ஃபோன் பண்ணி லைவ் லொக்கேஷன் அனுப்பு, நாங்கள் வாரோம், வீடியோ கால் பண்ணி பக்கத்தில் இருக்கவங்க ஃபேஸ்லாம் காட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுனாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டு சைடில் வந்து கொஞ்சம் எல்லாருமே வெல்டடுவாக இருப்பாங்க. எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்ஸு, ப்ளஸ் அவங்களுமே டீச்சர்ஸ். எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணா தம்பி எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அது ஃபுல் ஃபேமிலியுமே டீச்சர் ஃபேமிலி தான், கவர்மெண்ட் ஸ்கூல். ஸோ அவங்க வந்து என்னென்னா சில கிரிட்டிக்ஸ்லாம் பண்ணாங்க. அந்த சாமியார்ட்ட போய் வைக்கிறது, அந்த மாரி இது பண்ணாங்க. அவங்க வீட்லயுமே. ஃபோன்லயே பேசி பேசி என்னைய ஒரு இடத்துக்கு வர சொல்லி, இந்த இடத்துக்கு வா, நாங்க இங்க தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வர வச்சாங்க. ஆனா அம்மா, அப்பா தான் பேசி என்ன வர வச்சாங்க. நானுமே நம்பி போயிட்டேன் அந்த இடத்துக்கு. பின்னாடி பார்த்தா ஒரு 2 தெரு தள்ளி அம்மா, அப்பா வந்து நின்னுருந்தாங்க. நான் போனேன். ஆட்டோல போய் இறங்கவும், கரெக்ட்டா நான் போய் இறங்குறேன். அந்த கேப்ல வந்து மாமா அவங்களும் வந்து அந்த சைட்லருந்து வரவும், பேசி பேசி வர வச்சு, அங்க வாக்குவாதம் நடு ரோட்லயே ஆயி, சண்ட போட்டு, நான் அங்கருந்துமே நான் ஓடி வந்துட்டேன். இருந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். வந்துதான் அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிரச்சனை ஆயி, இப்போ ஓரளவு அம்மா, அப்பா மட்டும் ஓரளவு ஓகே.
இப்போ அவங்க ஏத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு வர்றாங்க.
மத்தவங்க ஆ ஏத்துக்காம தான் இருந்தாங்க. இப்போ 6 மந்த்ஸா ஓகே. ஆனா அப்பாக்கு தெரியாம அப்பா வந்து ஓரளவு தான் இருக்காரு. அம்மா அம்மா வந்து அப்பாக்கு தெரியாம ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து குடுக்குறது, சாரி கொண்டு வந்து குடுக்குறது. அந்த மாரி பர்த்டேக்குமே அம்மா வந்து சாரிலாம் வர முடியலன்னோனே பார்சல்ல கொரியர்ல அனுப்பிச்சு விட்டாங்க தேனியிலருந்து. அந்த மாரி பண்றாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் அம்மா ஒரு கொரியர் அனுப்பியிருப்பாங்க இல்லையா? சேலை வந்து அட்ரஸ் எல்லாம் கேட்டுட்டு. அது எவ்வளோ ஹாப்பியா இருந்தது?
ஹேப்பியா இருந்துச்சு. இன்னமும் அந்த சாரி நான் கட்டாம யூஸ் பண்ணாம எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ!
ஏன்னா அது ஒரு மெமரிக்காக. அப்படி பையன் ட்ரெஸ்ல இருக்கும்போது எடுத்துறத விட, இப்படி மாறுனதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் அம்மாவா அப்பாவுக்கு தெரியாம அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அத லைஃப் லாங் வச்சுக்கலாம், வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் எடுத்து வச்சிருக்கேன் இன்னமும். கவர் கூட ஓப்பன் பண்ணல.
இப்ப நீங்க சொல்லும்போதே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை குடுத்தேன். ஒரு பெக்கிங்க்கு போமாட்டேன், ப்ராஸ்டிடியூஷன்ல இது பண்ண மாட்டேன் அப்படின்லாம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க வீட்ல. ஆனா ஏன் அப்படி திரும்ப போ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏன் வந்தது? எப்படியான நிலைமையெல்லாம் இருந்தது?
ஆக்சுவலி நானு வீட்லருந்து வரும்போது நான் ஒரு மைண்ட் செட்ல வந்தேன். இந்த மாரி social மீடியாலாம் பார்த்துட்டு, இந்த மாரி வீட்டுக்கு போனா நம்ம படிக்கலாம், நம்ம லைஃப் நல்லாயிருக்கும்னு நெனச்சு நான் வந்தேன்.
ஸோ வெளிய வந்தா நம்ம பொழச்சுக்கலாம். ஆ.
பொழச்சுக்கலாம்னு நெனச்சு நான் வந்து ஒரு இடத்துக்கு நான் போனேன். அங்க போனா டோட்டலா கொலாப்ஸ் ஆயி, இல்ல இல்ல இதுதான் வாழ்க்கை. இதுதான் இப்படிதான் இருக்கும். நான் வந்து மைண்ட் செட் அப்படியே மாறிருச்சுங்க. ஸோ இங்கன்னா பெக்கிங், ப்ராஸ்டிடியூஷன் அப்படிதான் மாறின அளவுக்கு தள்ளப்பட்டேன். அப்போ ஒரு 6 மந்த்ஸ் நான் அந்த பெக்கிங்லயும் போனேன். கொஞ்சம் அப்போ என் ஹேர் இல்லாம தான் வந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஹேர் வளரவும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுச்சு. அப்புறம் நைட் டைம்ல நான் வந்து ப்ராஸ்டிடியூஷன்ல நிக்க ஆரம்பிச்சேன். அங்கேயுமே நிக்கும்போதுமே பசங்களால நெறையா தொல்ல வந்துச்சு. கத்தி காமிச்சு மிரட்டுறது. ஒரு நைட்ல ஒரு டைம்ல நிப்போம். அவங்க வந்து வெளிய எங்கேயாச்சும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ பார்க்க அந்த அந்த ஹெட் வந்து அவங்க போயிருவாங்க. போன டைம்ல நாங்க ஒரு 2, 3 பிள்ளைங்க அப்ப ஒரு சின்ன சின்ன வயசு பிள்ளைங்க தான் என் கூட நிக்குங்க. நாங்க 2 பேரோ, 3 பேரோ தான் அந்த இடத்துல நிப்போம். சுத்தி இருட்டா இருக்கும். அவங்க ஜாலியா அவங்க போயிருவாங்க. போனதுக்கப்புறம் நாங்க நிக்கும்போது கரெக்ட்டா அவங்க இருக்கும்போது எந்த பசங்களும் வந்து டார்ச்சர் குடுக்க மாட்டான். அவங்க போனதுக்கப்புறம் கரெக்ட்டா வருவானுங்க. கத்திய காமிச்சு அந்த ரோட்லயே ஓட விடுவாங்க. சுத்தி பக்கத்துல டிராஃபிக் பேட்ரோல் ஜீப் போகும். அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதே மாரி சிக்னல் இருக்கு பக்கத்துல. அந்த சிக்னல் கிட்ட போயிட்டா கொஞ்சம் போலீஸ்லாம் இருக்கும். நாங்க இந்த சிக்னல்லேருந்து இந்த தூரத்துக்கு போற அளவுக்கு உயிர கையில புடிச்சிட்டு நாங்க ஓடுவோம்.
சாரியெல்லாம் தூக்கிட்டு நாங்க ஓடுவோம். கீழ விழுந்துட்டா ஏதாச்சும் பண்ணிருவான்னு நாங்க போவோம். மேக்ஸிமம் அந்த மாரி பசங்களால டார்ச்சர் அந்த மாரி இடத்துல வந்திருக்கு. அதே மாரி ஆப்வியஸா அது என்ன எச்சி துப்புறது மூஞ்சில. பேசிட்டே இருப்பான். வந்து ரேட் கேட்பான். நாங்க சொல்லும்போதே, "என்ன நீ இப்படி மொனையா பேசுற? உங்க அம்மா" அப்படின்ட்டு ஏதாவது பாக்கெட்டு சாம்பார் பாக்கெட் அந்த மாரி கொண்டு எறிவானுங்க. பேசிட்டு இருக்கும்போதே மூஞ்சில எச்சி துப்புறது, ஓடிருவானுங்க. அந்த மாரி தான் மேக்ஸிமம் எனக்கு அந்த லைஃப்ல நடந்தது.
ஆனா அது எவ்வளோ பெயின்ஃபுல்லா இருந்ததுங்க. ஏன்னா ஒரு பெக்கிங் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க போறீங்கன்னு வைங்க. ஒரு உங்களுக்கே ஒரு நம்பிக்கையோட வர்றீங்க. சரி சொசைட்டிக்கு போனா நம்ம பொழச்சுக்கலாம், நம்ம படிக்கலாம், நம்ம விருப்பப்படி இருக்கலாம் அப்படின்னு. ஆனா நெலைம அப்படி இல்ல. பெக்கிங் தான் போகணும் அப்படிங்கும்போது ஒருத்தர்கிட்ட கை நீட்டி காசு வாங்குறது அது எவ்வளோ வருத்தமா இருக்கும்னு புரியுது. அதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது எப்படி இருந்தது?
ஆக்சுவலி எங்க இதில வந்து நெறையா வீட்ல வந்து நல்ல இருக்கிற வீடு இருக்கு. நான் சூஸ் பண்ண வீடு தான் அந்த வீடு தப்பா போயிருச்சு. ஸோ அப்படி ஆனனால, ஃபர்ஸ்ட் டைம் நான் போய் ஒரு இடத்துல நான் கை நீட்டி காசு வாங்குறேன்.
புரியுது. ஆ.
அவங்க இன்னமும் குடுத்தாங்க. அந்த காசு எவ்வளோ ரூபா குடுத்தாங்கன்னு எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. ரூ. 2 தூக்கி குடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கை நீட்டி ஒருத்தவங்கட்ட நான் அவ்வளோ பெரிய ரோட்ல போய் வாங்குன காசுனா அந்த ரூ. 2 தான். மொத நான் அந்த போனி பண்ண காசுனா அந்த ரூ. 2 தான் வாங்குனது. அப்ப வாங்கிட்டு நான் என்னால முடியல. ஒரு 1 ஹவர் கூட கேட்கல. ஓரமா அது ஒரு பஸ் ஸ்டாண்ட். அந்த ஓரமா ஒரு பெஞ்ச்ல வந்து உட்காந்து அழுகுறேன். வீடியோ கால் பண்ணி என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து மாறாம 2, 3 ஃப்ரெண்ட்ஸ் ஊர்ல இருப்பாங்க. அந்த மாரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி நான் அழுகுறேன். என்னால முடியல. எனக்கு என்ன பண்றதுன்னு தெர்ல. இப்படி வந்துட்டேன். கோபத்திலயோ எதுலயோ ஒண்ணுல வந்துட்டேன். ஆனா என்னால திரும்பவும் வீட்டுக்கு போ முடியாது. என்னால இந்த மாரி இருக்க முடியாது. நான் என்னடா பண்ணேன்னு அழுது கொஞ்சம் அப்புறம் போக போக 1 வீக் போக 2 வீக் போக சரியா போச்சு. அதே மாரி பெக்கிங் பண்ணும்போதுமே பஸ்லலாம் வந்து சில்லற இல்ல போனா போமாட்டியா அப்படின்னு ரொம்ப சீப்பா பேசுவாங்க. நான் வந்து கைத்தட்டி சவுண்டு சவுண்டு போட்டு நான் வாங்க மாட்டேன். சாஃப்ட்டா கேட்பேன். குடுங்க ப்ரோ, இல்லன்னா குடுங்க அக்கா அப்படின்னு தான் கேட்பேன் மேக்ஸிமம். ஆனா அதையுமே அவங்க ரூடா பேசுறது. நான் கேட்பேன், நான் ரூடா பேசலைல ப்ரோ. நீங்க ஏன் ப்ரோ பேசுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உம்மா உனக்கெல்லாம் காசு குடுக்குறதே பெருசு. நீ வாய் வேற பேசுறியா அப்படின்னு அந்த பஸ் ஸ்டாப்ல அந்த பஸ்ஸுக்குள்ளேயே வந்து சண்டையெல்லாம் நடக்கும் பசங்களால. அதே மாதிரி 4 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சுச்சுன்னா ஸ்கூல் பசங்க வருவாங்க. அங்கேயுமே கேலி கிண்டல்லாம் நடக்கும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு.
இப்போ நான்
த்ரூ அவுட் my இந்த இதில்.
இப்போ இவங்க கிட்டலாம் பேசும்போது, லைஃப்ல மறக்க முடியாத நாள்னா எது? நிஜமாவே ஒரு உச்சபட்சமா ஒரு பிரச்சனை ஏதாவது நடந்திருக்கும். அப்படி உங்க லைஃப்ல என்ன நடந்திருக்கு?
உச்சபட்சமாக நடந்த நாள்னா ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் இப்படி வர்றது எதுக்காக வருவோம், நல்லா ஆப்ரேஷன்லாம் பண்ணி நல்லா பெண் மாதிரி எப்படி இருக்காங்களோ அது மாதிரி நாங்கள் வரணும்னு நினச்சி வருவோம். அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ரொம்ப காசுக்காக அவங்க பேசி வீடியோ எல்லாமே ஆதாரம்லாம் எடுத்து ஒரு 20,000 ரூபாய்க்கு கூட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்க. சரியான ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. என்னோடதுல நடந்தது. சரியான எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்க கூட்டு போய் ஒரு ஒரு 4 செவுரு தான் இருக்கும். ஒரு தகர வீடு தான், மேலே தகரம் தான். வெளியூரில் போய் ஆப்ரேஷன் பண்ணி, அந்த ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ்லேயே மயக்கம் பண்ணி தரும். கால் நடக்க ஆரம்பிக்கும். அங்கேருந்து சென்னைக்கு கூட்டு வந்தாங்க. ட்ரெயின்லேயே பர்த்தில் கூட்டு வந்தாங்க. அது ஒரு பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. கூட்டம் வந்து 20,000 ரூபாய்க்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு என்கிட்ட 5 லட்சம் வாங்கினாங்க. 5,12,000 ரூபாய் வாங்கினாங்க. கேட்டதுக்கு உனக்கு நான் பண்ணி விட்டதே பெருசு, நீ இதில் குறை வேற சொல்லுவியா அப்படின்னு அன்னைக்கு அந்த நாள் ஃபுல்லாக வீட்டில் சண்டை போச்சு. அதுதான் என் லைஃப்பில் மறக்க முடியாத நாள் அந்த நாள் தான். இப்போது பண்ணி விட்டுருக்காங்க. ஒரு சரி நீ பாவம் தானம்மா, ஏதாவது கேட்டு உனக்கு கொடுக்கலாம், எங்கள் பெற்ற அம்மா அப்பாவுக்கு ஏதாவது கொடுக்கலாம். நான் ஒரு பிள்ளை, ஏன்னா நான் சம்பாரிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சாதான் உண்டு. அந்த மாதிரி டைமில் நான் எங்கள் வீட்டுக்கு சுத்தமாக அனுப்பவே இல்லை, ஒரு ரூபா கூட அனுப்பலை. அந்த மாதிரி டைமில் நான் கேட்பேன் போய் வீட்டில் அப்பா வந்து சுகர் பேஷண்ட்டு, அம்மாவும் சுகர் பேஷண்ட்டு. நான் கேட்பேன் ஒரு 5,000 ரூபாய் கொடுங்க, நான் வீட்டுக்கு போட்டு விடணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். நாளைக்கு தரேம்மா, நாளைக்கு கழிச்சு தரேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் 2 நாள் கேட்பேன், 3ஆவது நாள் நானுமே விட்டுருவேன், வேறு வழி இல்லாமல். அப்புறம் என்ன செய்கிறோன்னு தெரியாது. அந்த மாதிரி டைமில் இவங்க இப்படி பிரச்சனை பண்ண அந்த நாள் வந்து என்னால் இன்னமும் மறக்க முடியல. நம்மகிட்ட இவ்வளோ ஏமாற்றி வாங்கிட்டாங்களே அப்படின்னு.
இப்போ சில திருநங்கைகள் கிட்ட நாங்க பேசும்போது ப்ராஸ்டிடியூஷன்ல எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை சந்திச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. கத்தியை காட்டி மிரட்டினாங்கன்னு நீங்களே சொன்னீங்கன்னா, அது எந்த அளவுக்கு சிவியரா இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமா நடந்துக்கிட்டது உண்டு?
ஆக்சுவலி அங்கே ஒரு கேட் மாதிரி இருக்கும். அந்த கேட்டில் நாங்கள் ஜம்ப் பண்ணி தான் நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போய் தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ பசங்க வந்து அந்த பசங்க நல்லா இருக்கானா நல்லா இல்லையா, ஃபேஸ் நான் ஒருத்தன் ஃபேஸ் கட்டை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் அவன் எப்படிப்பட்டவன்னு, அவன் குடிச்சிருக்கானா குடிக்கல எதுவுமே தெரியாமல் அவங்க காசு மட்டும் வாங்கிட்டு எங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீ போமா போய் பண்ணுமா அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அவனோட வெளியே அவங்கள்ட்ட காசு கொடுக்கும்போது இந்தாங்கம்மான்னு கொடுப்பான். உள்ளே வந்து அவன் பிஹேவியரே டோட்டலாக சேஞ்சாக இருக்கும். அந்த ரூடாக பேசுகிறது, நீ இப்போ முடிக்காம நீ இப்போ வெளியே போகக்கூடாது, உன்னை நான் கேட்டை விட்டு நான் தாண்ட விட மாட்டேன், இரு பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், இங்கே வாங்கடா, இவ்வளோ வந்து கத்தி எடுத்துகிட்டு வாங்கடா வெட்டலான்னு அந்த மாதிரி அந்த உள் இதுக்குள்ளேயே நடக்கும். ஆனால் வெளியே இவங்ககிட்ட போய் சொன்னால் அது பசங்க தானேம்மா பார்த்து ஏதாவது பண்ணி முடிச்சிருமா பிரச்சனையாகாத அளவுக்கு அப்படின்னு அவங்க கூலாக ரொம்ப கூலாக சொல்லுவாங்க.
ஸோ அடிக்கிறது இல்லை இப்போ பசங்க சேர்ந்து அடிச்சது அந்த மாதிரி.
அடித்த அந்த இதுவுமே உண்டு. ஒரு பையன் என்ன செஞ்சுட்டான்னா, அவங்க அந்த டைமில் இல்லை வாங்கன்னா, ஆனால் வெளியே டிப்டாப்பாக சூப்பராக இருந்தான். ஷூ போட்டு அவன் வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்னு பைக்கில் போட்டிருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நல்ல பையனாக தானே இருக்கா, ஹெல்மெட் போட்டிருந்தான். போயிட்டு உள்ளே போயிட்டு சரி பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ஹெல்மெட்டை கழட்டுறான். மூஞ்சி ஃபுல்லாக அவனுக்கு வெட்டு காயமாக இருக்குது. ஐயோ என்னடா அப்படின்ட்டு சரி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணும்போது, அவன் அந்த டைம்ல அவன் ஃபோர்ஸ் பண்ணி அடிச்சான். அப்போது ரொம்ப நேரம் உள்ள வாக்குவாதம் அவனுக்கு எனக்கும் போச்சு. என்ன ஏன்டா நீ அடிக்கிற? இந்தாடா உன் காசு, நீ தூக்கிட்டு போடா, நான் பண்ணதை நான் ஃப்ரீயாக கூட ஏதாவது நினச்சிக்கிறேன்டா அப்படின்ட்டு நான் காசையுமே கொடுத்து காசையும் வாங்கிட்டு 4 அடி அடிச்சுட்டும் போனான். அடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நான் வந்து அவங்க வந்தாங்கன்னு நான் சொன்னேன், இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி எந்திரிச்சு வேலையை பாரு, அதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு ரொம்ப கூலாக அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி டைமில் அது ரொம்ப மைண்ட் அஃபெக்ட் பண்ணுச்சு.
ஆனா இப்போ ஒரு பேட்டியில வெளிப்படையா நீங்க சொல்றீங்க. அதனால நாளைக்கு நமக்கு ஒரு சங்கடம், ஒரு பிரச்சனை.
அது இப்போ நான் இப்படி இருக்கு, இப்போ வந்து படிக்கிறதெல்லாம் அம்மாவுக்கு தெரியும், மற்றபடி தெரியாது எதுவும். பட்டு பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
இப்ப இங்க எப்படி வந்தீங்க? உங்க ஆயா பத்தி சொன்னீங்க. நான் வரேன்னு சொன்னோனே கட்டின புடவையோட நான் வந்துட்டேன் அப்படின்னு. எப்படி தெரிய வந்தது?
ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு இங்கே அத்விகான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க.
ம்.
நான் அந்த வீட்டில் இருப்பேன், அவங்க இந்த வீட்டில் இருப்பாங்க. ஸோ நாங்கள் டெய்லி நான் அங்கே எனக்கு நடக்கிற கொடுமைகள்லாம் நான் இங்கே சொல்லுவேன். இப்படி பண்ணுறாங்கடி, அப்படி பண்ணுறாங்கடி, என்னால் முடியலடி, சரியான இப்போது ஒரு நாளைக்கு 5000 10,000 சம்பாரித்து கொடுப்போம். ஆனால் அந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு கூட இருக்காது.
ஒரு நாளைக்கு ரூ. 5000 தந்தாலுமே சாப்பாடு இருக்கு.
5000 10,000 கொடுத்துருக்கோம். ஆனால் சரியான சாப்பாடு இருக்காது. அது செஞ்சு தர்றதுக்கு ஆளுமே இருக்காது. நானாக போய் காலையில் 5 மணிக்கு போய் அதுக்கு அப்புறம் இந்த தோசை ஊற்றி சாப்பிட்டு 6 மணிக்கு 7 மணிக்கு படுக்கிற மாதிரி இருக்கும். அது மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் அதை வந்து நான் இங்கே என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவேன், இப்படி பண்ணுறாங்கடி. ஏன்னா அவன் எனக்கு ஒரு 7 வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்னால நான் சொல்லுவேன், நான் போன வீடு தப்பாயிருச்சு, நான் தப்பாக சூஸ் பண்ணிட்டேன் அப்படி சொல்லி நான் ஒரு ஒரு நாள் நடக்கிற இன்சிடென்ட்ஸை சொல்லுவேன். சொல்லும்போது கூட சரி இங்கே வாடி நம்ம பேசலாம், இங்கே எங்கள் ஆயா வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்ககிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு பேசி நான் ஒரு நாள் ஃபோன் பேசினேன். மறுநாள் நான் அப்படியே வந்துட்டேன். நான்
ஒரு நாளைக்கு ஒரு 5000 ரூ. 10,000 வரைக்கும் நான் சம்பாரிச்சு குடுத்துருக்கேன் அப்படின்னா, அந்த அது அத்தனையுமே அவங்க வாங்கிக்குவாங்களா? இல்ல உங்களுக்குன்னு தர்றது உண்டா?
இல்லை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு ரூபா கூட இல்லை தரமாட்டாங்க.
ஆ.
மேக்ஸிமம் அதில் இப்போ எங்களுக்கு மாதம் மாதம் மேனிட்டரியான விஷயம்னா ஒரு சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு அதுவுமே வாங்கினா கூட காசு தரமாட்டாங்க. 5 பேருக்கு 20 ரூபா டூத் பேஸ்ட் வாங்கி இந்தாங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. அந்த வீட்டில் ஒரு 5-6 பேர் இருப்பாங்க.
நீங்க யாருமே கேட்க முடியாதா அந்த சூழ்நிலையில?
கேட்க முடியாது.
கேட்டா என்ன நடக்கும்?
கேட்டால் சண்டை தான் வரும், சண்டை வரும், வாக்குவாதம் வரும், அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும்.
ஸோ அந்த மாரி நெறைய முறை நீங்க இது பண்ணது உண்டா? ஏன்னா நீங்க சொன்னீங்க வீட்டுக்கு நான் பணம் அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னு. இப்ப கட்டாயமா கேட்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும் இல்லையா?
கேட்க வேண்டிய நிலமை வரும். ஆனால் ஒரு சில நேரத்தில் நான் அவங்க கேட்டாலும் தரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு நான் உள்ள நான் கஸ்டமர் அட்டன் பண்ண போவேன். அப்போ நான் வந்துட்டு ஏதாவது டிப்ஸாக குட்றா, எனக்கு நீ குட்றா, நீ கொடுத்ததை அவங்க வாங்கிப்பாங்க, எனக்கு அது தரமாட்டாங்க, எனக்கு ஏதாவது 100 200 டிப்ஸ் மாதிரி குட்றா நான் கேட்டு வாங்கிட்டு அதை நான் யாருக்குமே தெரியாமல் என் ட்ரெஸ்ஸில் எங்கேயாவது ஒளிச்சு வச்சு வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போயிட்டு அதை எனக்கு கபோர்டில் வந்து அவங்களுக்கு தெரியாத இடத்துல நான் ஒளிச்சு வச்சுருவேன். ஆனால் அதே மாதிரி வச்சுமே நிறையா டைம் அந்த காசு அவங்க எடுத்திருக்காங்க.
அது நான் ஒரு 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 நேரமும் நான் ஒரு ஒரு இடத்த மாற்றுவேன் காசு வைக்கிறதுக்குன்னு. வச்சு ஒரு ரூ. 2000 சேருதா, ரூ. 1000 சேருதா, ஒரு வாரம் ஃபுல்லா ரூ. 1000 சேர்ப்பேன். அதை நான் அப்படியே அம்மாவுக்கு போட்டு விடுவேன். ஒரு வாரம் ஃபுல்லா சேர்ப்பேன். எனக்கு மேக்கப் திங்ஸ் எதாவது நான் வாங்கிப்பேன். அந்த மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கே தவிர, மற்ற நான் அவங்க கேட்டாலுமே தரமாட்டாங்க. நான் அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்ககிட்ட கேட்டாலும் தரமாட்டாங்க, என்ன ஆக போகுது அப்படின்னு நான் அதை கேட்குறதே விட்டுருவேன்.
தோராயமா ரூ. 3000ன்னு வச்சா கூட ஒரு வாரத்துல வந்து இப்போ ஒரு 5 நாள்னு எடுத்துட்டா கூட ஒரு ரூ. 15,000 நீங்க அவங்க கிட்ட குடுப்பீங்க. ஆனா ரூ. 1000 தான் நீங்க வந்து அத மறைச்சு வச்சு எடுத்துக்கணும்.
அதையுமே அந்த ரூ. 1000 நான் வாரம் ஃபுல்லா சேர்த்தா தான் அந்த ரூ. 1000 கூட எனக்கு வரும். அந்த மாதிரி ஒன்று இது. அது மாதிரி ஒரு சில நேரத்தில் அவங்க நிப்போம் ரோட்டில், யார் சொல்லுவாங்க யார் பண்ணுவாங்கன்னு தெரியாது. திடீர்னு வருவாங்க, ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் கை விடுவாங்க. நம்ம அப்படி உள்ளே போய் பசங்கள்ட்ட டிப்ஸ் வாங்குறோம்னு யாராவது சொல்லியிருப்பாங்களான்னு தெரில. வருவாங்க, உள்ளெல்லாம் செக் பண்ணுவாங்க, கை விட்டு பார்ப்பாங்க, இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் நடந்திருக்கு.
அப்படி நீங்க மறைச்சு வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் தெரியாத அளவுக்கு
ம். ஒருவேள அப்படி மறைச்சு வச்சிருந்தீங்க, அத கண்டுபிடிக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அந்த சமயத்துல?
கோவமா அவங்களுக்கு செம்ம கோவம் வரும். என்கிட்ட கேளு நான் தருவேன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டால் நான் தரப்போகிறேன், நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்பாங்க. ஆனால் கேட்டால் அவங்க தரமாட்டாங்க. அதுதான் அங்கே நடக்கும். அந்த மாதிரி நேரத்தில் மேக்ஸிமம் நான் வந்து எப்படா அதை வந்து ஒழிக்கல, அதுக்காகவே நான் டே ஃபுல்லாக ஐயோ பார்த்துருவாங்க, ஐயோ பார்த்துருவாங்கன்னு நான் அந்த மாதிரிலாம் நான் நடந்திருக்கேன்.
இப்ப இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து படிக்க போறோம், நம்ம படிக்கிறோம், நம்ம பழகக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு? சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? உண்மையாவே எனக்கு இந்த மாரி சிச்சுவேஷன்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் நான் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு. அங்க அந்த ஃப்ரெண்ட்ஸோட அரவணைப்பு எப்படி இருக்கு? அவங்க ஆறுதலா என்னெல்லாம் பேசுறது உண்டு?
இங்கே படிக்கிற சூழ்நிலை வந்து, இங்கே வந்து நான் காலேஜ் படிக்கும்போது சேர்ந்த புதுசில் வந்து கூட இருக்க கோயட் தான், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாருமே அவ்வளோவா பேசினதே இல்லை என்கிட்ட. ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் வரையும் அது பழகுற வரையும் யாரும் பேசலை. நான் போய் லன்ச் பிரேக்கில் சாப்பிட உட்காந்தா கூட தள்ளி போவாங்க. ஆனால் இப்போது அவ்வளோவா க்ளோஸ் ஆகிட்டு வாடி போடின்னு கூப்பிட்டு அவங்க சாப்பாடில் பாதி கொடுக்குறது அந்த மாதிரி நடக்குது. ஸோ ரொம்பவே நான் ஒரு ஜெல்லாகாமல் இருந்தேன் ஒரு இடத்துல காலேஜ் சேர்ந்த புதுசில். இப்போ எல்லாருமே ஜெல்லாகிறாங்க. எல்லாருமே வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி அன்னாடு நடக்கிற அந்த ப்ராக்டிக்கலோ அசைன்மெண்ட்டோ ஹோம் ஒர்க்கோ எதுனாலும் அனுப்பிச்சி விட்டு படிச்சுக்கோடி வந்துடுடி நீ கிளாஸ் வந்துடுடின்னு சொல்லும் போது அவங்கள ஒருத்தியை டி போட்டு கூப்பிடும் போதுமே எனக்கு ரொம்பவே பரவாயில்ல அப்படின்னு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும்.
அது எவ்வளோ ஹேப்பியா இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா அது நீங்க ஆசைப்பட்டது இதுதானே. நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி வந்தா, இந்த மாரி படிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புடிச்ச வேலைக்கு போணும்னு.
ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஓவராலாக மேடமே வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களுமே ஜெல்லானதில்லை வந்த புதுசில். இப்போ அவங்களே வந்து கிருத்திகா நீ எந்திரி, நீ வந்து எந்திரிச்சு என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்து இதை நீ கரெக்டாக பண்ணுவேன்னு நினச்சி அதை கொடுக்குறாங்க. நானுமே கரெக்டாக அதை பண்ணிடுறேன்.
ஸோ இப்ப நீங்க சொன்ன மாதிரி காலேஜில் அந்த 2 கேட்டகரியில் நீங்கள் நிற்கும்போது அதிக ஓட்டு உங்களுக்கு தான் வருது இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டார் ஆகிட்டீங்க அங்கே இல்லையா? அது கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு வேல்யூ கொடுக்குறாங்க, நம்மளை ஏற்றுக்கிறாங்க, நம்ம கூட பழகுறாங்க. ஈவன் அந்த டிஃபன் பாக்ஸ் ஷேர் பண்ணுறதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன வயசில் பண்ணது, நம்ம ஸ்கூலில் நடந்தது இன்றைக்கி காலேஜில் நடக்குதுன்றதெல்லாம் ஒரு ஆசை இல்லையா? ஸோ என்னெல்லாம் பண்ணணும் இந்த சொசைட்டிக்குன்னு ஒரு ஆசை. ஏன்னா சொசைட்டியில் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சொசைட்டிக்கு என்ன திரும்ப தரணும், என்னெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை?
எங்களை மாதிரியான டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பீப்புள்ஸ் வந்து இன்னும் நல்லா வெளியே வரணும். எங்களோட மோட்டிவே அதுதான். எந்த இதையுமே எல்லாத்தையும் இற கட்டிட்டு நாங்கள் படிக்கணுன்ற ஒரு இதில் நாங்கள் இப்போ இவ்வளோ பேர் இருக்கோம். இன்னும் நிறையா பேர் வந்தால் இன்னும் நல்லா மோட்டிவோட எங்கள் கம்யூனிட்டியை நாங்கள் வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு நாங்கள் எடுத்து செல்லலாம். ஸோ அதுதான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் வைக்கிறோம் நாங்கள். வேலிடான பாயிண்ட்னா அந்த பாயிண்ட் தான். எங்கள் கம்யூனிட்டி இன்னும் நல்லா கொஞ்சம் ரைஸ் ஆகணும் மக்கள் மத்தியில், அந்த மாதிரி தான்.
இப்போ நீங்கள் படித்து ஒரு நீங்கள் ஆசைப்படுற வேலைக்கு போயிட்டா கூட உங்களாலேயும் அந்த சொசைட்டிக்கு, உங்களுடைய திருநங்கை கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் அப்படின்றது பண்ணுவீங்க.
கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப்புன்றது பண்ணுவோம். என்கிட்ட வந்து ஹெல்ப்புன்னு கேட்டு யார் வந்தாலுமே அவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை படிக்க வச்சு நான் என்னால் எது முடியுதோ அதை நான் பண்ணுவேன்.
ஸோ இப்போ ஒரு நீங்கள் நினச்ச இடத்துக்கு வந்தாச்சு, இப்போ ஒரு நல்ல வேலைக்கு நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு என்ன செய்யணும்னு ஒரு ஆசை?
அம்மாவுக்கு வந்து கம்பல்சரி அவங்க இப்போ அங்கே இருக்காங்க, 2 பேருமே வயசானவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறாங்க. இப்போ நான் இன்னும் ஒரு 1 இயர் இது இருக்குது, கிளாஸ் இருக்குது. ஸ்டடி முடிக்கவும் அவங்கள சென்னைக்கு கூப்பிட்டு வந்து சென்னையில் ஒரு வீடு, ஒரு ரெண்டல் ஹவுஸ் எடுத்து அவங்கள உட்கார வச்சு, அப்பா வேலைக்கெலாம் போகாதீங்க, வீட்டில் இருங்க, 10,000 ஸ்கூலில் வருதா சம்பளம் வருதா, 10,000 வச்சு 5,000 ரூபாய் ரெண்ட்டு கொடுப்போம், 5,000 வச்சு நம்ம சாப்பிட்லாம், வீட்டிலே ஏதாச்சும் அம்மா ஏதாவது பண்ணுவாங்க, இந்த மாதிரி டெய்லரிங் அந்த மாதிரி பண்ணுவாங்க, கடை மாதிரி கூட வீட்டிலேயே கூட நம்ம போட்டு பால் பாக்கெட் அந்த மாதிரி கூட வச்சு வீட்டிலேயே வச்சு விற்றுக்கலாம் அப்படின்னு கூட்டு வந்து வச்சுக்கலான்னு ஆசையாக இருக்குது. எப்படா அது பண்ணலான்னு.
ஏன் என் ரெண்டல் வீடு, சொந்த வீடு வாங்குவோம், நம்புங்க சரியா? அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆயாக்கு என்ன பண்ணணும்னு ஆசை?
ஆயாக்கு கம்பல்சரி நான் என்னோட இதுலேருந்து நான் கொடுப்பேன் கம்பல்சரி.
அவங்களையும் பார்த்துக்குவீங்க.
ஏன்னா அவங்களால தானே நான் இன்னைக்கு படிக்கிறேன், 4 எழுத்து படிக்கிறேன்னா யாரால, அவங்களால தானே. அவங்களுக்கு மேனிட்டரியாக செய்யும்.
எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம்.
Thank you, thank you sir.
நன்றி.